அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா நடித்த புஷ்பா டூ டிசம்பர் அஞ்சாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம்னு அஞ்சு மொழிகளில் ரிலீஸ் ஆகி பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்துருச்சு. கிட்டத்தட்ட நானூறு கோடிக்கு தயாரான புஷ்பா டூ ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கு மேலே வசூல் சாதனை பண்ணியிருக்கு. புஷ்பா டூ ரிலீஸ் ஆன அன்னைக்கு ஹைதராபாத்தில் உள்ள தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் படம் பார்க்க போக, அதனால் ரசிகர்களுக்குள்ளே நடந்த தள்ளு முள்ளில் ரேவதிங்கிற ஒரு பெண் ரசிகை இறந்து போயிட்டாங்க. அவங்களோட பையன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டார். இப்போ அவருக்கு ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அல்லு அர்ஜுனும் ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீனில் வந்துட்டார். இந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமும் படம் வசூலில் கொஞ்சம் கூட தடை இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாருக்குமே பெரிய ஆச்சரியம்தான். இப்போது புஷ்பா டீம் ஒரு புது முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. அது என்னென்னா, எடிட்டிங்கில் கட் பண்ணி வச்சுருந்த இருபது நிமிஷம் ஃபுட்டேஜை படத்துக்கு கூட சேர்க்க போகிறாங்களாம். ஏற்கனவே படம் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் ஓடிச்சு. இப்போது மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஓடப்போகுது. இன்டர்வெல்லையும் சேர்த்து நாலு மணி நேரம் ஓடப்போகுது புஷ்பா டூ. எப்படியும் ரெண்டு இன்டர்வல் விட்ருவாங்க. பாப்கார்னு பப்ஸுன்னு நல்லா சேல்ஸ் ஆகும். தேட்டருக்காரங்களுக்கு ஜாலி தான்.